Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்கறதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் triple seven angel number type பண்ணுங்க. ட்ரிபிள் செவன் ஏஞ்சல் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப லக்கியான ஏஞ்சல் நம்பர். அதை பார்க்குறீங்க அப்படின்னாலே அதிர்ஷ்டம்னு அர்த்தம். அதுவும் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து ஸ்பிரிச்சுவலி கனெக்டடான சில விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சில கோயில்களுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை உங்களோட வீட்டில் பூஜை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு வேண்டுதலை நினச்சி ஒரு பரிகாரம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்ற டைமில் இந்த ட்ரிபிள் செவன் வந்து உங்களோட கண்ணில் காமிச்சிட்டே இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது. நீங்கள் வந்து எந்த கோயிலுக்கு போகணும்னு நினச்சிங்களோ அங்கே வந்து கண்டிப்பாக போவீங்க. நீங்கள் பண்ணக்கூடிய பரிகாரங்கள் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ ட்ரிபிள் செவன்னாலே டிவைன்லி கனெக்டடான அதிர்ஷ்டமான நம்பர். இது எனக்கு ரொம்ப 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 பயங்கரமாக கனெக்டான நம்பர் கூட. எப்பெல்லாம் வந்து நான் ஏதாவது ஒரு கோயிலை பற்றியோ ஒரு கடவுளை பற்றியோ அங்கே போகிறப்ப, இல்லை அந்த ஆன் the வேல, இல்லை போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஃபோன் நம்பர் மூலியமோ எப்படியாவது ஒன்று அந்த ட்ரிபிள் செவன் வந்து கனெக்ட் ஆகாமல் இது வரைக்கும் எனக்கு இருந்ததா சரித்திரமே இல்லை. இன்ஃபேக்ட் திருவண்ணாமலையில் நம்மளோட அன்னதானம் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நடக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைமில் வந்து ஃபஸ்ட்டு நான் காண்டாக்ட் பண்ணுறேன். அந்த அன்னதானம்ல நம்ம ஜீல் ஹீலிங் மூலியமாக வந்து மெயினாக அந்த டீமை வந்து மேனேஜ் பண்ணி அன்னதானங்கள் பொறுப்பேற்று எடுத்து எடுத்து நடத்துகிறாருல்ல, அவரோட நம்பர் எனக்கு ஃபஸ்ட்டு கிடைக்கிறப்ப அந்த நம்பரில் ட்ரிபிள் செவன் நான் வந்து திருவண்ணாமலைக்கு போயிட்டு வர்றப்போ போயிட்டு வர்ற வரைக்கும் அத்தானா ட்ரிபிள் செவன். என்னோட நம் என்னோட ஹஸ்பண்ட் வந்து அவருக்கு ஓகே இதெல்லாம் நம்பிக்கை இருக்கு, இருந்தாலும் அந்த அளவுக்கு டீப்பாக அவர் கனெக்ட் ஆனது இல்லை. ஆனா அந்த திருவண்ணாமலை போயிட்டு வந்ததுக்குள்ள ஒரு நூறு தடவை ட்ரிபிள் செவன் பார்த்துருப்பாரு. அவருக்கு ஒண்ணுமே புரியல. போறப்ப வந்து நான் ட்ரிபிள் செவன் ட்ரிபிள் செவன் சொல்லிருந்தேன், திருப்பி வர்றப்ப அங்க பாரு ட்ரிபிள் செவன், இங்க பாரு ட்ரிபிள் செவன் அத்தனை தடவை அவரு சொன்னாரு. ஸோ அது எப்படியாவது ஒன்று கனெக்ட் ஆகும். இது ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது. உங்களோட லைஃப்லையும் அதெல்லாம் வந்து கனெக்ட் ஆகும். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸோட சொல்கிறப்ப உங்களோட லைஃப்லையும் அதை கனெக்ட் பண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கிறதுக்கு ஈஸியாக முடியுன்றதுனால இது சொன்னேன். ஸோ ட்ரிபிள் செவனோட மீனிங் வந்து இதுதான். கமெண்ட் செக்ஷனில் ட்ரிபிள் செவன் டைப் பண்ணுங்க. ஓகே, அது இப்போ வந்து வரக்கூடிய ஜனவரி பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை பௌர்ணமி நாள், பௌர்ணமி ஹீலிங் செஷன் இருக்கு. இந்த எல்லாரும் வந்து பொங்கலுக்காக எல்லாரும் ஊருக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லை ஊர்ல போய் ட்ராவல் பண்ணி உட்காந்துருப்பீங்க ரிலாக்ஸ்டா. ஸோ எல்லாம் வந்து ரெடியா இருங்க திங்கட்கிழமை அன்னைக்கு பௌர்ணமிக்கு ஹீலிங் செஷனுக்கு. ஏன்னா வந்து பொங்கல் வந்து ஒன்னா பதினாலாம் தேதி வரப்போகுது. தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்ற மாதிரி அதுக்கு முன்னாடி போகி பண்டிகை. அந்த போகி பண்டிகையில பழசெல்லாம் எடுத்து தூக்கி போடுவோம்ல, அந்த மாதிரி நம்மளோட old negative energies, aura cleansing எல்லாமே பர்ஃபெக்டாக நம்மளோட பௌர்ணமி நாளில் உங்களுக்கு நடக்கும். பர்ஃபெக்டான நாளில் தான் நம்மளோட பௌர்ணமியே வருது இந்த தடவை. ஸோ இதில் வந்து ஆரா கிளென்சிங், சக்ரா கிளென்சிங், ஹீலிங்லாம் பர்ஃபெக்டாக ரிசீவ் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் not magic இருக்குது. Not magic ஒரு சிகப்பு கலர் கையில் வந்து நம்ம கயிறு கட்டுவோம்ல, சாமி கயிறு, அது மாதிரி ஒரு சிகப்பு கலர் not வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸோ அது நான் எப்படி பண்ணணும், என்ன ஹீலிங் எல்லாமே நம்ம அங்கே பார்த்துக்குவோம். வாட்ஸ்அப் குரூப்பில் வந்ததுக்கப்புறம் நான் அதெல்லாம் கைட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் காயின் ஹீலிங் செஷன் இருக்குது, பௌர்ணமி அன்னைக்கு பண்ணக்கூடிய பேலீஃப் பரிகாரம் இருக்குது. ஸோ எல்லாமே இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கொஞ்சம் ஏர்லியராக லாஸ்ட் மினிட்ல ஜாயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டீம் மெம்பர்ஸ்க்கும் உங்களை கைட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து சொல்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் ஏர்லியராக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் த்ரூவாகவும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த மெசேஜ் தான் உங்களுக்கு உண்டான ஏஞ்சல்ஸோட மெசேஜாக நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களோட கார்டியன் ஏஞ்சல்ஸ், உங்களோட இஷ்ட தெய்வம், உங்களோட குல தெய்வம், ஸோ இவங்களோட மெசேஜ் உங்களுக்கு பர்ஃபெக்டாக கைட் ஆகும். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்னென்னு பார்ப்போம். நம்பர் ஒன் நினச்சவங்க triple seven angel number type பண்ணுங்கள். ட்ரிபிள் செவனோட சூப்பரான மீனிங் இந்த வீடியோவோட இன்ட்ரோவில் சொல்லியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. ஓகே ஓகே நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களுக்கு வந்து நிறைய டிவைனான விஷயங்கள்லாம் நடக்கும். எல்லாமே வந்து ஒரு பக்திமயமான விஷயமாவே இருக்கும். அதாவது யாராவது கோயிலுக்கு போயிட்டு வந்து உங்களுக்கு பிரசாதம் கொடுக்கறது, பூஜை பண்ணிட்டு வந்து உங்களுக்கு திருநீர் கொடுக்கறது, இல்லை இப்போ அவங்க பக்கத்து வீடோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்களோ நான் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், எங்கள் ஆஃபீஸில் வந்து இது கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வந்து கொடுக்கறது, இந்த மாதிரி வேற நீங்க போக முடியாத இடத்துக்கு வேற யாராவது போயிட்டு வந்து அது மூலியமா உங்களுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய எனர்ஜி இந்த வாரம் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ நீங்க எந்த கடவுளை நினைச்சீங்கனாலும் சரி, அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து யாராவது ஒரு மூலியமா உங்களுக்கு வந்து காட்ட தான் போகுது. நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்க விஷயங்கள் யாராவது ஒரு பர்சன் மூலியமா உங்ககிட்ட வந்து அந்த தகவல் வந்து சொல்லுவாங்க. அந்த தகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த வாரமே ஸ்டார் வந்து பயங்கர ஃபேவரபிளான ஒரு சைனாக இருக்கும். ஸோ ஸ்டார் வந்து உங்களோட ஃபோனில் வால்பேப்பராக வச்சு பாருங்க, இல்லை ஒரு ஸ்டார் வந்து ட்ரா பண்ணி உங்கள் கூட வச்சுக்கோங்க. இல்லை வந்து இதை விட இன்னும் சூப்பரான ஒரு ரெமெடி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சர்க்கிள் போட்டுக்கோங்க, கட்டம் போட்டுக்கோங்க. அந்த ஏன்னா இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிம்பிளுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்குது, ஒரு கம்ப்ளீஷனை கொடுக்கும். ஒரு கட்டம் வந்து சிகப்பு கலரில் போட்டுக்கோங்க. அதுக்கு நடுவில் வந்து ஸ்டார் ஸ்டார் வந்து நீங்கள் வரைங்க. அந்த ஸ்டார் வரைஞ்சிட்டு உங்களோட என்ன இன்டென்ஷன் இருக்கோ, இது வந்து எனக்கு நடந்துடணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிற விஷயங்களை அந்த ஸ்டாருக்கு நடுவில் குழப்பம் இல்லாமல் ஒரே ஒரு சின்ன வ வரியில தெளிவாக எழுதுங்க. அந்த ஸ்டாரை உங்களோட பில்லோ கடியில் வந்து வச்சுக்கோங்க. டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த பேப்பரை எடுத்து ஸ்டாரை எடுத்து பார்த்து அந்த இன்டென்ஷனில் மைண்டுக்குள்ளே இது நடக்கும் அப்படின்னு வந்து ஸ்ட்ராங்கான ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு நீங்கள் தூங்குங்க. நீங்கள் என்ன அதில் எழுதி வச்சுருக்கீங்களோ அது கூடிய சீக்கிரத்தில் வந்து டிவைன் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கான எனர்ஜி இருக்குது. இந்த ப்ரேயர்ஸ் எல்லாமே உங்களோட இந்த வாரம் நீங்கள் பண்ணக்கூடிய ப்ரேயர்ஸ் எல்லாமே வந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே பண்ணுறீங்கல்ல, ஆறு மணிக்கு சூரியன் இறங்குனதுக்கப்புறம் பண்ணுற டைமில் வந்து பண்ணுற ப்ரேயர்ஸ் இருக்குல்ல, ஆறு மணிக்கு மேலே சன்செட்டுக்கு அப்புறம், இதில் வந்து உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுனால இந்த சாயங்காலம் டைமில் போய் பூஜைகள்லாம் அட்டன் பண்ணுறீங்கன்னா அதுவும் உங்களுக்கு பயங்கர ஃபேவரபுளாக இருக்குது. உங்களுக்கு இந்த வாரம் வந்து லவ் லைஃப் வந்து நல்லா இருக்கும், நல்லா காமாக இருக்கும். லவ் லைஃப்காக ஏதாவது ஒரு ரெமெடி பண்ணுறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு சூப் சூப்பரான சக்ஸஸை வந்து கொடுத்துரும். அதே மாதிரி உங்களோட வீட்டில் வந்து சாம்பிராணி ஏற்றுறது, கிளென்சிங் பண்ணணும். உங்கள் வீட்டில் வந்து மெயினாக இதுக்கான திருஷ்டி தான் ஜாஸ்தியாக இருக்குது. உங்களோட ரிலேஷன்ஷிப்கான, லவ் லைஃப்கான, அவங்க இப்படிலாம் இருக்காங்க சந்தோஷமாக இருக்காங்கன்ட்டு வெளியே வெளியே வந்து பார்க்குறவங்களுக்கு அந்த அந்த லைஃப் கிடைக்காம இருந்திருக்கும். உங்களுக்கு வந்து அந்த லைஃப் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருந்திருக்கும். அதோட திருஷ்டி வந்து அந்த இடத்துல இருக்குது. ஸோ அந்த திருஷ்டி குறையறதுக்காக நீங்கள் வந்து அந்த சாம்பிராணி போடுறதோ சுற்றி போட்டுக்கிறதோ இதெல்லாம் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பண்ணுறப்ப அந்த திருஷ்டி குறையும், லவ் லைஃப் வந்து ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்கும். கல்யாணத்துக்காக பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து கூடி வர ஆரம்பிக்கும். அதுக்கான பேச்சுவார்த்தை வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். தூரத்துலேருந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஒரு உங்களுக்கு ஒரு ப்ரப்போசல் வந்து வர்றதுக்கான சான்சஸ் ரிலேஷன்ஷிப்பில். இல்லை நீங்கள் வந்து யார்ட்டையாவது ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதையும் தாராளமாக பண்ணலாம். அதுக்கெல்லாம் அந்த டைம் பீரியட் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு மணி ரீதியான விஷயங்கள்ல சிலர் வந்து ஏமாத்துறதுக்கு ஏமாத்தணுன்ற இன்டென்ஷன்லேயே தான் உங்ககிட்ட வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் கொடுத்தது வெயிட் பண்ணி தான் ஆகணும். வெயிட் பண்ணுறது தான் ஒரே சான்ஸு. இப்போ வெயிட் பண்ணாமல் ரொம்ப வந்து தீவிரமாக ஏதாவது மணி ரீதியான விஷயத்துல முடிவு எடுக்கிறீங்கன்னா அது ஏதாவது இன்னும் வந்து பிரச்சனையில் போகிறது, இல்லை கோர்ட் கேஸ் அப்படின்னு போயிடுச்சுன்னா அது திருப்பி ஒரு ஒரு முடிவே இல்லாமல் லாங் டைமில் போகிறது, இந்த மாதிரி ஆகும். ஸோ இதெல்லாமே வந்து கொஞ்சம் வெயிட்டிங் டைமில் இருந்து ரொம்ப சாதுரியமாக பேசி அப்படி தான் வாங்கணும். ஸோ ஏன்னா வந்து ஏமாற்றணுன்ற இன்டென்ஷன் இருக்கவங்க கிட்ட வந்து நீங்களும் வந்து அதே சாதுரியமாக தான் பேசி ஆகணுமே தவிர சண்டை போடுறதுனால இந்த இடத்துல பெரிய ரிசல்ட் வந்து வராது. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் வந்து ரொம்ப அருமையான பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது. அந்த பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலலாம் சுற்றி போட்டுக்கோங்க, ஒரு பூஜை பண்ணுங்க, அந்த இடத்துல எல்லாம் நல்ல வைப்ரேஷன் இருக்குது. சூப்பராக மணி அட்ராக்ஷன் அந்த இடத்துல ஏற்படுறதுக்கு நல்லாவே சான்சஸ் இருக்குது. இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் triple seven angel number type பண்ணுங்க. நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்க உங்களோட வீட்டில் இருக்க பெரியவங்களை மீட் பண்ணுறதுக்கு, நீங்கள் வந்து வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட வீட்டில் இருக்க பெரியவங்களோட மீட் பண்ணுறதுக்கு சான்சஸ் கிடைக்கும். உங்களோட வீட்டில் உங்களோட பாட்டி இல்லை உங்களோட முன்னோர்கள் ஃபீமேல் பர்சன் இருக்காங்க அப்படின்னாலும் சரி, உங்களோட குலதெய்வம் வந்து பெண் தெய்வம், பெண் தெய்வ குலதெய்வம் இருந்தாலும் சரி, அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து பயங்கர சூப்பராக இருக்குது. நீங்கள் என்னெல்லாம் வந்து நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடத்தி காட்டுறதுக்கு இவங்களை நீங்கள் வேணுனாலே போதும். இவங்களோட எனர்ஜி பயங்கர சூப்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் வந்து இந்த மாதிரி பெண் தெய்வங்களை வேண்டுனாலும் சரி, ஒரு பெண்ணோட எனர்ஜியோட பிளெஸ்ஸிங்ஸ் வேணும்னு நினச்சிங்கனாலும் சரி, அதை வந்து பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுங்க. அது இன்னும் ஃபேவரபுளாக இருக்கும். உங்களோட குலதெய்வம் வந்து பெண் தெய்வமாக இருந்தால் அந்த கோயிலுக்கு போகிறது பௌர்ணமி அன்னைக்கு போங்க. உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து பல மடங்காக நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வாரம் வந்து பயங்கர ஆக்டிவாக இருப்பீங்க. ஆக்டிவாக இருந்தால் அது டயர்டாலாம் இருக்க மாட்டீங்க, ரொம்ப சூப்பர் ஆக்டிவாக இருப்பீங்க, பயங்கர எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க.
பயங்கர ஒரு டான்சிங் டாஃபடில் மாதிரி இருப்பீங்க. உங்களை பார்த்து உங்களை சுத்தி இருக்கிறவங்களாம் ஒரே பரபரப்பா இருப்பாங்க. நீங்க வந்து அந்த இடத்துல நீங்க போடுற ஒரு பயங்கர சூப்பரான பரபரப்பான இங்கேயும் அங்கேயும் நீங்க போறது வர்றது உங்க வீட்டுல எல்லாத்தையுமே வந்து ஆக்டிவேட் பண்ணி விட்டுரும். ஸோ எல்லாருமே உங்க கூட சேர்ந்து பயங்கர ஆக்டிவா அந்த இடத்துல ஹாப்பியா சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய எனர்ஜி உங்களோட வீட்டுல நல்லா இருக்கும். அதே மாதிரி படிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்க நல்லா உங்களோட பிளானிங்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம அதை பண்ணணும் இதை பண்ணணுன்ட்டு நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஐடியா சொல்கிற அளவுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான எனர்ஜி இருக்குது. அதே மாதிரி சில வந்து முக்கியமான விஷயங்கள் ஒரு திருப்தியை மனசுல கொடுக்கும். இது இப்படிலாம் நடக்குதே, இதெல்லாம் என்ன பண்ணலாம், அச்சோ இது இப்படி ஆச்சே அப்படின்னு நினைச்ச விஷயம், உங்களோட கனவுல டிஸ்டர்ப்டா இருந்த விஷயம், உங்களோட தூக்கத்துல வந்து ஒரு குறைபாடுகள் இருந்ததெல்லாம் இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கும். மனசு வந்து அமைதிப்படும், உங்களுக்கு திருப்தியா இருப்பீங்க. அப்பாடா இது நடந்துருச்சு, அப்பாடா இது எனக்கு கிடைச்சிருச்சு, அந்த மாதிரி அந்த திருப்தி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ப்ளூ கலர் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் கிறிஸ்டல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா லாபிஸ் லசுலி கிறிஸ்டல் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். இப்போ வந்து ஏதாவது நீங்கள் மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அது அப்படியே நீங்கள் வந்து டாக்டர் இத்தனை நாள் சாப்பிடுங்க அப்படின்னா அத்தனை நாள் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு சரியாகி நீங்கள் டாக்டர்கிட்ட போய் சரியாயிடுச்சு நான் சாப்பிடலாமா வேணாமான்னு கேட்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சீக்கிரமாக ஹீலிங் நடக்கிற எனர்ஜி நல்லா இருக்குது. ஹீலிங் கெப்பாசிட்டி ரொம்ப நல்லா இருக்கனால ரொம்ப ஒரு லாங் வெயிட்டு, ரொம்ப நாளைக்கு வந்து மருந்து சாப்பிட்டே இருக்கேன் எனக்கு சரியே ஆகலை அப்படின்ற வார்த்தைகள் வந்து வரவே வராது. கூடிய சீக்கிரத்தில் சரியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தூரத்துல இருக்கவங்க, வெளியூர்ல வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நீங்க வந்து பேசாமலே இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களோட தாட்ஸ் எல்லாம் அவங்க அப்படியே புரிஞ்சுக்குவாங்க. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்களுக்கும் உங்களோட பார்ட்னரா இருக்கலாம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ரொம்ப க்ளோஸா இருக்கவங்களா இருக்கலாம், அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து அந்த வார்த்தைகளே இல்லாம அந்த புரிதல், அந்த தாட்ஸ்ல நீங்க நினைக்கிற விஷயங்களை நானும் இதே தான் நினைச்சேன், நானும் இதே தான் சொல்லணும்னு நினைச்சேன், நானும் இதை தான் பண்ணணும்னு நினைச்சேன், நானும் இதை தான் பண்றேன் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்ற தாட்ஸ் எல்லாமே அவங்களும் அதே சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் பயங்கரமா அட்ராக்ட் ஆகும். ட்வின் ஃப்ளேமோட எனர்ஜி சூப்பரா இருக்கும். ட்வின் ஃப்ளேம்ஸ்னாலே உங்களோட பார்ட்னர் உங்களோட மைண்ட் செட்டுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து ஒத்து போற மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து எனர்ஜி ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. மைண்டு வந்து உங்களுக்கு காமாக இருக்கும். இது இருந்தாலே போதும், எல்லாமே உங்களால் சக்ஸஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி பண ரீதியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் டைரக்டாக போய் பேசினா மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். டைரக்டாக உங்களோட ப்ரெசன்ஸ் கொடுத்தாதான் அந்த இடத்துல நடக்கும். நீங்கள் வந்து பண ரீதியான விஷயங்களுக்கு மட்டும் ஃபோனில் பேசுகிறதோ தூரத்தில் வேறவங்க மூலியமாக கேட்குறதோ உங்களுக்கு பெருசாக ஃபேவரபுளாக இருக்காது. நீங்கள் உங்களோட ப்ரெசன்ஸை அந்த இடத்துல கொடுத்தாகணும். அதே மாதிரி இப்போது உங்களுக்கு வந்து உங்களோட வயசுல இருந்து பெரியவங்க வந்து உங்களுக்கு எதுவும் அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அட்வைசஸை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணுறது உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் அவங்களும் அதையே ஃபேஸ் பண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸில் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணி போகலாம். உங்களோட ட்ரெஸ்ஸு வந்து இந்த வாரம்லாம் ரொம்ப அழகாக போட்டிருப்பீங்க. உங்களோட ட்ரெஸ் அழகாக இருக்குன்னா உங்களை சுற்றி இருக்கவங்க வந்து யாராவது சொல்லுவாங்க, அவங்க பார்க்குற பார்வையிலே நம்ம ட்ரெஸ் அழகாக இருக்குன்னு பார்க்குறாங்கன்னு உங்களுக்கு புரியும். நீங்கள் போட்டிருக்க ஒரு துப்பட்டாவாக இருக்கலாம், நீங்கள் சாரியாக இருக்கலாம், இல்லை ஷர்ட்டாக இருக்கலாம். அது ஒரு மாதிரி ரொம்ப அட்ராக்டிவான கலர், அட்ராக்டிவாக பார்த்தாலே உங்களோட உங்களோட ஃபேஸ்க்கு உண்டான மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஒரு அட்டையர் வந்து நீங்கள் இந்த வாரம் யூஸ் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஆல்ரெடி நீங்களே வந்து பயங்கர எக்ஸ்ட்ரா கான்ஃபிடென்ட்டில் தான் இந்த வாரம் இருப்பீங்க. ஸோ இது வந்து இன்னும் உங்களுக்கு வெளியே போகிறப்ப, எல்லாத்துக்கும் முன்னாடி பேசுகிறப்போ உங்களோட வார்த்தைகளில் தெளிவையும் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸையும் கொடுக்குது. இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். எனக்கு என்னமோ நம்பர் டூ நினச்சவங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப லாங்காக மெசேஜ் கிடைச்ச மாதிரி ஃபீல் ஆகுது. Okay, thank you. Okay, number three நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் triple seven angel number type பண்ணுங்கள். ட்ரிபிள் செவனோட மீனிங் எல்லாம் இன்ட்ரோவில் சொல்லியிருக்கேன், அதை பார்த்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்க நீங்கள் இருக்கிற இடத்துல நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸாக போடுவீங்க. இது இப்படி தான் இருக்கணும், இதை பண்ணணும், இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, காலையில் இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இதை நீங்கள் இந்த ஃபைலை எழுதணும், இதை நீங்கள் வந்து இந்த ஹோம்ஒர்க்கை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் உங்களோட வீட்டில் வந்து புதுசாக க்ரியேட் பண்ணுவீங்க. அது உங்களோட வீடாக இருந்தாலும் சரி, உங்களோட ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் சில வரைமுறைகளை வந்து இந்த வாரம் வந்து கொண்டுட்டு வருவீங்க. நீங்கள் கொண்டுட்டு வர வரைமுறைகள் வந்து டக்குன்னு கூட இருக்கிறவங்களால டக்குன்னு அக்செப்ட் பண்ண முடியலனாலும் அதுதான் பெஸ்ட்டு. சரி, இதை நம்ம ஃபாலோ பண்ணணும், இதை ஃபாலோ பண்ணால் நம்மளோட லைஃப்ல நல்லா இருக்கும் அப்படின்ற மைண்ட் செட்டை வந்து அவங்க அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதை அக்செப்ட் பண்ணி அதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் சில இடங்கள்ல ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கக்கூடாது. சிலர் வந்து ஒரு புது விஷயத்த உங்களுக்காக அடாப்ட் பண்ணி உங்க கூட வராங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் என்கரேஜ் பண்ணி அவங்கள எடுத்துகிட்டு போகணும். கண்டிப்பாக நீங்கள் என்னெல்லாம் ரூல்ஸை போடுறீங்களோ க அது வந்து ரொம்ப ஷார்ட் டைமில் நீங்கள் போட்ட ரூல்ஸ் படி உங்கள் பின்னாடி ஒரு பெரிய க்ரௌடு க்ரியேட் ஆகி வரும். ஸோ தாராளமாக நீங்கள் ரூல்ஸ் க்ரியேட்டர் அழகாக க்ரியேட் பண்ணுவீங்க, யாரையும் தொந்தரவு இல்லாமல் க்ரியேட் பண்ணுவீங்க. அதே மாதிரி பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து வெளியில் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பயங்கர பேலன்ஸ்டாக இருப்பீங்க. அதாவது உங்களோட ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பெரிய பெரிய கமிட்மெண்ட்டையும் வந்து கொடுத்துட மாட்டீங்க. ரொம்ப டவுனா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமான முடிவுகளும் எடுக்க மாட்டீங்க. பேலன்சிங் வந்து உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. பயங்கர கிரவுண்டடா இருப்பீங்க. என்ன ஒரு வார்த்தைகள் பேசணும்னாலும் அது புரிஞ்சு பேசக்கூடிய தன்மை இருக்கு. அந்த மெச்சூரிட்டி வந்து உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப பெட்டராகவே இருக்கும். நீங்க வந்து ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணுங்க. இது மேபி உங்களுக்கு கேட்கறதுக்கு ஒரு ஃபன்னாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. பட் இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே பண்ணுவீங்க. ஒரே ஒரு ஒரு உள்ளுக்குள்ள வந்து ஒரு சின்ன பயத்தை வந்து உருவாக்கிட்டே இருக்கும். எல்லா கெப்பாசிட்டியும் உங்களுக்கு இருந்தாலுமே இதை நம்மளால பண்ணிட முடியுமா, ஒரு ஒரு இன்செக்யூர்டு ஃபீல், இந்த இந்த சம்பளம் எனக்கு கிடைச்சிருமா, இந்த பணம் நான் சம்பாதிச்சிருவேனா, இந்த எக்ஸாமை நான் பாஸ் ஆயிடுவேனா அப்படின்ற அந்த ஒரு கேள்விக்குறி நடுவில் வந்து போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த கேள்விக்குறியை மட்டும் கிளியர் பண்ணிட்டா உங்களோட எனர்ஜி பர்ஃபெக்டாக மெச்சூர்டாக இருக்கீங்க. அதில் வந்து நீங்கள் சூப்பராக பண்ணலாம். இதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் எங்கேயாவது அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. நீங்கள் பாத்ரூமில் கூட பண்ணுங்க, தப்பு கிடையாது. இல்லை உங்களோட வீட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி எங்கேயாவது அமைதியாக எந்த டிஸ்டர்பன்சஸும் யாரோட யாரும் வந்து நம்மளை பார்த்து வச்சு ஃபன் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி தனியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கை கூப்பி உங்களுக்கு நல்லா செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். நீங்கள் எல்லாமே அட்ராக்ட் பண்ண போகிறீங்க. உங்களை சுற்றி நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது, ஆக்சுவலாக இருக்குது. இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிசஸ்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு இருக்குது, உங்களோட அமைப்பே நல்லா இருக்குது. ஆனால் அந்த பய உணர்வு உங்களை ஒரு படி கீழே மேலே ஏறி போடுறபடியே கீழே இறக்கி விட்டு இன்னும் ரெண்டு படி தள்ளி விட்டுரு. ஸோ அந்த பய உணர்வை ரிமூவ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இந்த ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. ஸோ ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து இந்த மாதிரி ஒரு சின்ன வேண்டுதல் உங்கள் மனசுக்கு என்னெல்லாம் வருதோ வேண்டிட்டு இந்த ரெண்டு கையும் நல்லா ஓப்பன் பொசிஷனில் பண்ணிட்டு அப்படியே இந்த கையை வந்து இப்படி பெருசாக இப்படி ஓப்பன் பண்ணுங்க. இப்படியே ஓப்பன் பண்ணிட்டு நல்லா மேலே வரைக்கும் இப்படி பெருசாக இப்படி ஓப்பன் பண்ணி நல்லா மேலே வரைக்கும் அப்படியே யூனிவர்ஸ்ட்டை வேண்டுங்க. அதாவது ஓப்பன் ஹேண்டாக நீங்கள் வந்து ரிசீவிங் மோடில் இருக்கணும். அதை தான் சொல்கிறேன். இப்போ யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குது கொடுக்குதுன்னா நம்ம அப்படியே எல்லா பக்கமும் கேட்ச் பண்ணுற மாதிரி கையை வந்து வச்சுக்கிட்டு எங்கே இந்த இடத்துல விழுந்தாலும் கேட்ச் பண்ணிக்குவீங்க, இந்த இடத்துல விழுந்தாலும் கேட்ச் பண்ணிக்குவீங்க, நேராக விழுந்தாலும் பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி யூனிவர்ஸ்லேருந்து ரிசீவ் பண்ணுறீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் கையை அப்படி மூவ் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து அப்படியே உங்களோட இமேஜினேஷன் வந்து யூனிவர்ஸ் உங்களுக்கு நிறைய கொடுக்குது, எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் என்னெல்லாம் வந்து வேணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் அட்ராக்ட் பண்ணிட்டு வரீங்க. அது உங்களுக்கும் சரி, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சரி, எல்லா எனர்ஜிஸும் யூனிவர்ஸை வந்து தாராளமாக கொடுக்கறத நீங்கள் ஈஸியாக ரிசீவ் பண்ணுறீங்க. கஷ்டமே கூட இல்லை, ஈஸியாக ரிசீவ் பண்ணுறீங்க. உங்களோட எஃபர்ட்ஸ் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ரொம்ப ஈஸியாக எஃபர்ட் போடுறீங்க, ஈஸியாக ரிசீவ் பண்ணுறீங்க. எந்த ஒரு பயமும் இல்லை. நீங்கள் யூனிவர்ஸ் கொடுக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தையும் அடையறதுக்கும் உண்டான அமைப்பில் தான் இருக்கீங்க. ஸோ அதை அடைய தான் போகிறீங்க அப்படின்ற இந்த ஒரு சின்ன ப்ராக்டிஸை மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு யாரோட எந்த டிஸ்டர்பன்சஸும் இல்லாமல் ரெண்டு நிமிஷம், அதுக்கு மேலே எல்லாம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ரெண்டு நிமிஷம் இந்த ப்ராக்டிஸை பண்ணி பாருங்க. நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள் உங்களை தேடி வரும். இது நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன். உங்களுக்கு சூப்பரான மெசேஜாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, இதெல்லாம் எனக்கு நடக்குமா அப்படின்லாம் நினச்சிருப்பீங்கல்ல, அது வந்து உங்களை அட்ராக்ட் பண்ணுறத நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ வந்து நான் உங்களோட மைண்டுக்கு வருவேன். அப்போ எனக்கு thanks சொல்லுவீங்க. உங்களோட தேங்க்ஸை நான் இப்போயே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றி. ஸோ இது சூப்பரான ரெமிடி, நீங்கள் இது பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களோட முன்னோர்களோட சொத்துக்கள்ல இருந்து முன்னோர்கள் உங்களுக்காக ஏதாவது ஒரு விஷயம் வந்து நல்லது பண்ணியிருப்பாங்க. முன்னோர்கள் பண்ணுனா நல்ல கர்மாக்கள்லாம் உங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய டைம் பீரியட் இது. அதாவது எல்லாமே வந்து நம்ம பண்றதெல்லாம் நம்மளோட சந்ததியர்களுக்கு தானே போய் சேரும். அது வந்து மெயினாக வந்து சொத்து காசை விட அந்த கர்மா வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சேர்த்து வைக்கணும். அதுல உங்களோட முன்னோர்களோ செஞ்ச கர்மாக்கள் வந்து இந்த வாரம் உங்களுக்கு நிறைய ஃபேவர் பண்ணும். அது மனசை வந்து அமைதியும் சரி சந்தோஷத்தையும் கொடுக்கும். உங்களோட முன்னோர்கள் வழிபாடெல்லாம் எதுவும் பண்ண வேண்டியது இருந்ததுன்னா அதெல்லாம் பண்ணுங்க. அதெல்லாம் உங்களுக்கு இன்னுமே ஃபேவரபுளாக தான் இருக்க போகுது. ஸோ இதுதான் உங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட கையில் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் நினச்சிக்கோங்க. உங்களோட கையில் மேஜிக் வாண்டு இருக்குது. அந்த மேஜிக் வாண்டு நம்மளோட கையில் என்னெல்லாம் ட்ரா பண்ணுறோமோ அதெல்லாம் கிடைக்கும். ஸோ அந்த மேஜிக் வாண்டை அட்ராக்ட் பண்ண ரிசீவிங் மோடில் மட்டும் இருக்கீங்க. ஸோ நீங்கள் என்னெல்லாம் எழுதுறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. இந்த சின்ன ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மித்தபடி உங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது இந்த வாரம். ஓகே, இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். கமெண்ட் செக்ஷனில் ட்ரிபிள் செவன் டைப் பண்ணுங்கள். இந்த வாரம் ஃபுல் மூன் டே ஹீலிங் செஷனில் மீட் பண்ணுவோம். Thank you.